ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ குதிரைவாலி பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு தான் போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் குதிரைவாலி பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குதிரைவாலி வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட் கடைகளிலையும் கிடைக்கும். டேட் மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க, நல்லதாக பார்த்து வாங்கிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து இந்த பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து நல்லா இருக்குது, செஞ்சு சாப்பிட்டதில் நல்லா இருந்துச்சு. அதனால தான். நீங்கள் எது இல்லைனாலும் வேறு எதுனா பேக்கெட் இருந்தாலும் வாங்கிக்கோங்க, நல்லதாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து 1.5 டம்ளர் குதிரைவாலி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 3/4 டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் பருப்பு கணக்கு. நான் 3/4 டம்ளர் 1.5 டம்ளர் போட்டதுனால 3/4 டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். இதை ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்க, நல்லா ஒரு 4-5 வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு கலராக வரும் அந்த தண்ணி. நல்லா தண்ணி கலர் போக நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒயிட் கலரில் மாறின ஒன்று பிற்பாடு அதுக்கு நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் கணக்கு பண்ணி தண்ணியை வைக்கணும். நான் வந்து 1.5 டம்ளர் அரிசி 3/4 டம்ளர் பருப்பு எடுத்துக்கேன். ரெண்டே காலுக்கு நான் வந்து ஒரு 7 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். பருப்பு வேணும்னா நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளரும் போட்டுக்கலாம், ஒரு டம்ளருக்கு 3/4 டம்ளரும் போட்டுக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். நான் வந்து ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது அரிசியாக இருந்தால் நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் கூட போடலாம், நல்லாயிருக்கும். இது குதிரைவாலின்றதுனால ரொம்ப குவான்டிட்டி பருப்பு அதிகமாக போட்டோம்னா நல்லா இருக்காதுன்றதுக்காக தான் நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா 3/4 டம்ளராக கூட போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். டேஸ்ட் பார்த்துன்னு போட்டுக்கோங்க எப்படி சேர்த்துக்கணுன்னுட்டு. இப்போ பாருங்கள், நான் வந்து சொன்ன அளவு தண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன்னா பெருசாக இல்லை, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சீரகம் வந்து நம்ம ஜீரண சக்தியாக்கும், அதனால தான் அது போட சொல்கிறேன். அதை போட்டுட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு, இந்த பெருங்காயத்தூள் வந்து கரையாது. நம்ம நல்லா கலந்தோம்னா அதை மட்டும்தான் அது நல்லா கரையும். இல்லைனாக்கா நம்ம விசில் வரும்போது அது போய் அடைக்கும். அதனால் நல்லா அது கரையிற மாதிரி நல்லா கலந்துருங்க. குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த லப்பரை வந்து கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா விசில் வர்றதுக்கு நல்லாயிருக்கும். லப்பரும் லைஃப் வரும், அதுக்காக தான் இது போட்டு குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சுருங்க.
இப்போ வந்து நம்ம 3 விசில் விட்டு இறக்கிட்டோம். இது திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு தரங்க, அது சேஃப்டிக்காக சொல்கிறேன். சுட சுட நம்ம குதிரைவாலி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு கரண்டி போட்டு நல்லா கலக்கிடுவோம். பாருங்கள், பார்க்க தண்ணியாக தெரியும், ஆனால் நீங்கள் கலந்து விட கொஞ்ச நேரத்துக்குள்ளே அது கெட்டியாயிடும். இதுக்கப்புறமா நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், தேவைக்கு கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறமா ஒரு துண்டு இஞ்சியை நான் துருவி வச்சுருக்கேன். பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டால் வாயில் மாட்டோம், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுக்காக நான் வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு 10 முந்திரி, முந்திரின்றது நம்ம வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் இருந்துச்சு போட்டேன், உங்கள் விருப்பம்தான் போடுறது போடாததும். பாருங்கள், இப்போ நான் மிளகு சீரகத்தை போட்டு கொஞ்சம் வறுபட்டுடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த இஞ்சியும் கருவேப்பிலை முந்திரியும் அதுலேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்குங்க. இதில் பெருங்காயம் சேர்த்தா கொஞ்சம் கமகமன்னு வாசனையாக இருக்குன்றதுக்காக தாளிப்புலையும் கொஞ்சம் சேர்க்கணும். சேர்த்து கிளறி விட்டுட்டு நம்ம இறக்கிடுவோம். இது போட்டு ரொம்பலாம் வறுக்கக்கூடாது. இறக்கிட்டு நம்ம அந்த பொங்கலில் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் நெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் இப்போ சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அதுவே போதும்னா விட்டுடுங்க. கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும், அதனால தான் சேர்த்துருக்கேன். நம்ம பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. குதிரைவாலி பொங்கல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.